ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம ஜென்ம நட்சத்திரன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை manivarman direct பண்ணியிருக்காரு. தமன் ஆகாஷ், காளி வெங்கட், சந்தான பாரதி, முனிஷ்காந்த், மால்வி மல்ஹோத்ரான்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் eighteenth July அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். தமன் ஆகாஷ்க்கு டைரக்டர் ஆகணுன்ற ஆசை இருக்கும். ஒரு சான்ஸ்க்காக தன்னோட கதையை நிறைய பேர்கிட்ட சொல்லி ட்ரை பண்றாரு. இவருக்கு கல்யாணமாகி ஒய்ஃபும் இருப்பாங்க. இவங்க தான் malvi malhotra. இவங்க இப்போ ப்ரெக்னென்ட்டாகவும் இருப்பாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு ஃப்ளாட்ல தங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நார்மலா போயிட்டு இருக்கிற இவங்க லைஃப்ல தான் ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காளி வெங்கட்டை காமிக்கிறாங்க. இவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி. தன்னோட பொண்ணுக்கு நடக்க போற ஹார்ட் சர்ஜரிக்காக எலெக்ஷன் ஃபண்டா வர ஐம்பத்தேழு கோடியையும் திருடி சென்னைக்கு வெளியில இருக்கிற ஒரு ஒதுக்கப்பட்ட பில்டிங்ல யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிடுறாரு. சம்பந்தமே இல்லாத இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் எப்படி கனெக்ட் ஆகுது, இதுல இருந்து எப்படி சூப்பர் நேச்சுரல் ஹாரரா கதை மாறுது அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்த ஜென்ம நட்சத்திரம் படம் செம ஹிட் ஆச்சுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தோட டைட்டிலை இந்த படத்துக்கும் வச்சதுனால மக்கள்கிட்ட இருந்து நிறையவே எதிர்பார்ப்பு இருந்தது. பழைய படத்துல இருக்கிற சில விஷயங்களை இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஆடியன்ஸை ஒரு பயத்தோட வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்ப இந்த படத்தோட காஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது தமன் ஆகாஷோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்தது. சின்சியரா அதே சமயம் எமோஷனல் சீன்ஸ்ல ரொம்ப யதார்த்தமாகவும் நடிச்சிருந்தாரு. மால்வி மல்ஹோத்ராவோட நடிப்பு ரொம்ப ஜென்யூனாகவும் எமோஷ்னலாகவும் இருந்ததுன்னே சொல்லலாம். காளி வெங்கட்டோட நடிப்பு எப்பவும் போல ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருந்தாரு. இருந்தாலும் இவரோட கேரக்டரை இன்னும் டீப்பா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது சினிமாட்டோகிராஃபியை பத்தி சொல்லியே ஆகணும். இதுதான் இந்த படத்தோட பக்க பலம்னே சொல்லலாம். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு டென்ஸான அட்மாஸ்பியரை படத்துல கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எடிட்டிங்கை பார்க்கும்போது தேவையில்லாத சீன்ஸோ சப்ளாட்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. ஆடியன்ஸோட கவனம் செதறாத மாதிரி கதையை அவ்வளோ டைட்டாக கிறிஸ்பாக எடிட் பண்ணியிருக்காங்க. இதனாலேயே படம் பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு நல்ல சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குற படம் தான் இந்த ஜென்ம நட்சத்திரம். இதை மஸ்ட் வாட்ச் மூவின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.